श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. அதிகார பரிக்ரஹ பத்ததி ஸ்லோகம் 149. மான்யே ரஹூத்வஹ பதே மணிபாதுகே த்வாம் விந்யஸ்ய விக்ரஹவதீமிவ ராஜ்யலக்ஷ்மீம் ஆலோலம் அக்ஷவலயீ பரதோ ஜடாவான் ஆலம்பிய சாமரமனன்யமனாசி சேவே. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, அக்ஷவலயி ஜபமாலையை உடைத்தானவரும் ஜடாவான் ஜடையுள்ளவருமான பரதஹா பரதர் மான்யே பூஜிக்கத் தகுந்த ரஹூத்வஹ ஸ்ரீராமனுடைய பதே ஸ்தானத்திலே விக்கிரகவதீம் சரீரமுள்ளதாயிருக்கின்ற ராஜ்யலக்ஷ்மிமிவ ராஜ்யலக்ஷ்மியைப் போலே இருக்கின்ற துவாம் உன்னை விந்யஸ்ய எழுந்தருளப் பண்ணி ஆலோலம் அசங்கிக் கொண்டிருக்கின்ற சாமரம் சாமரத்தை ஆலம்பிய ஆலம்பிய பிடித்து கொண்டு அனன்யமனாக வேறோரிடத்தில் மனதை வைக்காதவராய்க் கொண்டு சிஷேவே சேவித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் சாமரங்கள் கூட்டம்னு பார்த்தோம். இப்போ அயோத்தியில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாமே அந்த சாமர கைங்கரியம் பண்ணணும்னு அவ்வளோ ஆசை இருக்கும்போது பரதன் எப்படி சும்மா இருப்பார்? ஏன்னா முதல் முதல்ல சத்திரம் தாரயத க்ஷிப்ரம் ஆரியபாதௌ இமௌ மதௌ அப்படின்னு சொன்னவரே பரதன் தான். இந்த ராமனோட திருவடிகளில் இருக்கக்கூடிய பாதுகையை ராமனாவே நினச்சிண்டு நம்ம வந்து சாமரம் கூட எல்லாம் கொடுத்து மரியாதை பண்ணணும் அப்படின்னு சொன்னவரே பரதன் தான். இப்போது இந்த ஸ்லோகத்தில் பரதன் எப்படி சாமர கைங்கரியம் பண்ணார்னு சுவாமி சாய்க்கிறார். தலையில் ஜடாமுடியும் கையில் ஜபமாலையும் கைங்கரியம்ன்ற ஒரே ஒரு சிந்தனையோடு பரதனானவர் பாதுகைக்கு சாமரம் வீசினார் அப்படிங்கிறார். இப்போது பரதனை சொல்லும்போது எதுக்கு அந்த ஜடாமுடியை ஹைலைட் பண்ணுறார் சுவாமி அப்படின்னா, அதாவது வெளித்தோற்றத்தில் ஒரு தபஸ்வி மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லை, மனசுக்குள்ளேயும் ஒரு தபஸ்வி மாதிரி இருந்துட்டு மனதில் வேறொரிடத்தில் மனதை வைக்காதவராய், அனன்யமனாக வேறொரிடத்தில் மனதை வைக்காதவராய் சாமரம் வீசுறார் பரதன். ஆக அவர் தபஸ்வி கோலத்தில் மட்டும் இல்லை, தபஸ்வியாவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இங்கே அந்த பதத்தை ஸ்பெசிஃபிக்காக சுவாமி எடுத்திருக்கார் அப்படிங்கிறது பெரியவா வியாக்கியானம். இப்போது பரதன் வந்து பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்திலேயே எப்படி ராமன் இருக்கிறதா நினச்சிண்டு சாமரம் வீசினார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் இது மற்றபடி இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு கன்வே பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, ராமனுடைய ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ராஜ்யலக்ஷ்மியை போலே இருக்கக்கூடிய உன்னை பரதன் வந்து சாமர கைங்கரியம், உனக்கு சாமர கைங்கரியம் பண்ணார் அப்படிங்கிறது தான். இப்போது இதில் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக எடுத்து நமக்கு உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார். என்ன அப்படின்னா, ரகுத்வக பதே அப்படின்னா ராமனுடைய ஸ்தானத்திலே அப்படிங்கிறது ஒரு வியாக்கியானம். அதாவது ராமனோட இடத்துல, ஸ்தானம் அப்படின்னா அந்த பிளேஸில் பாதுகை வச்சு பூஜை பண்ணார்னு அர்த்தம் வருது. இதுக்கு உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார், ராமனுடைய பதத்தை விட்டு வந்தவளுக்கு ராமனுடைய பதத்தை கொடுத்தார் பரதன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ராமனுடைய திருவடி, பதன்றதுக்கு ரெண்டு அர்த்தம்னு நம்ம முன்னாடியே சில ஸ்லோகங்களில் பார்த்துருக்கோம். திருவடின்னு ஒரு அர்த்தம், பட்டம்னு ஒரு அர்த்தம். ஆக ராமனுடைய திருவடின்ற பதத்தை விட்டு வந்தவளுக்கு ராமனுடைய சிம்மாசனமான அந்த பதத்தை பரதன் கொடுத்தார் அப்படின்னு அழகா சுவாமி எடுக்கிறார். இன்னொன்று என்னன்னா, அசங்கிக் கொண்டிருக்கின்ற ஆலோலம், அசங்கிக் கொண்டிருக்கின்ற சாமரம். அந்த அசங்கிக் கொண்டிருக்கின்ற சாமரத்தை எப்படி பரதன் வீசுறார் அப்படின்னா, அசங்காத மனசு, வேற எதுலேயுமே செல்லாத அலைபாயாத மனசோட அசங்கிக் கொண்டிருக்கிற சாமரத்தை வீசினார். இது ரெண்டும் கான்ட்ரடிக்ட். மனசு நமக்கு வந்து அலபாயும், ஆனால் வந்து நம்ம சாமரம் வீசுகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா பாதியில் நின்று போயிடும். ஏன்னா புத்தி எதையோ நமக்கு யோசிச்சுட்டு இருக்கும், அதனால சாமரம் வீசுறது நின்று போயிடும். ஆனால் பாருங்கோ, இவருக்கு வந்து சாமரம் அசங்கிண்டே இருக்குது, ஆனால் மனசு ஒரு நிலையாக இருக்குது அப்படின்னு உத்தமூர் சுவாமி எடுத்து காமிக்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசம் உட்கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா அது அகைன் நமக்கு நம்மாழ்வார் சொல்கிற விஷயம்தான். ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பெருமாளோட பதத்தை விட்டு இங்கே நமக்காக வந்தவர் நம்மாழ்வார், அது நமக்கே தெரியும். அதுதான் ஈக்குவேட் ஆகிற விஷயம் இங்கே. ஆனால் ஈக்குவேட் பண்ண வேண்டியது பாதுகையும் நம்மாழ்வாரையும் இல்லை, இங்கே வந்து நாதமுனிகளையும் பரதனையும். அதாவது என்னென்னா, நம்மளுக்கு இந்த அத்தியன உற்சவம் பற்றி நமக்கு தெரியும், நம்மளோட குரு பரம்பரையில் வரும். அதாவது கலியன் அவரோட பீரியடில் பெருமாள் கிட்ட வேண்டிண்டு, நம்பெருமாள் கிட்ட வேண்டிண்டு இவரை நம்மாழ்வாரை வந்து ஆழ்வார் திருநகரிலேருந்து இங்கே ஏழை பண்ணி இங்கே வந்து அத்தியன உற்சவம் கண்டருள பண்ணார். அப்புறமா அது வந்து கொஞ்சம் பீரியடுக்கு அப்புறமா மொத்தமே நமக்கு 4000மே லுப்தமாற ஸ்டேஜ் மாதிரி ஆயிடுத்து, கிடைக்காம போயிடுது. அப்போ திருப்பி நாதமுனிகள் தான் திருப்பி எல்லாத்தையும் கொண்டு வந்தார். அந்த மாதிரி அவர் பண்ணும்போது திருப்பி எல்லாத்தையும் அந்த 4000த்தையும் மீட்டு எடுக்கும்போது இந்த அத்தியன உற்சவத்தையும் திருப்பி ஆரம்பிச்சு வச்சார். அப்போது கலியன் மாதிரியே நம்பெருமாளோட தோளுக்கினியான அணைச்சு அங்கே அந்த அந்த பெருமாளோட தோளுக்கினியான்ல ஆழ்வார் திருநகரியிலேருந்து நம்மாழ்வார் ஏழை பண்ணிட்டு வந்தார். இது கலியனோட இதுலேயுமே வரும். கலியன் அப்படித்தான் பண்ணார். நம்பெருமாளோட தோளுக்கினியான எடுத்துகிட்டு போய் தான் ஆழ்வார் திருநகர்லேருந்து ஆழ்வார் ஏழை பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி நாதமுனிகளும் பண்ணார்னு சொல்லுவாள். ஆக இந்த பரதனானவர் எப்படி வந்து பாதுகையை பெருமாள் இடத்துல உட்கார வச்சு ஆராதனம் பண்ணாரோ, சாமரம் போட்டாரோ, அதே மாதிரி நாதமுனிகளானவர், நம்ம கலியனை கூட பெருமாளோட தோளுக்கினியான்ல பெருமாள் உட்கார வேண்டிய அந்த சிம்மாசனத்தில் அந்த பதத்தில் நம்மோட நம்மாழ்வாரை ஏழை பண்ணி அந்த உற்சவம் கண்டருளை பண்ணார் அப்படின்னும் போது இந்த ஸ்லோகத்துக்கு அப்படியே அது பொருந்தி வர அழகை நம்மளால் பார்க்க முடியுது. ராமனோட திருவடியை விட்டு வந்தவளுக்கு ராமனோட இடத்த கொடுத்தார் பரதன். அந்த மாதிரி நம்மாழ்வார் வந்து பெருமாளோட திருவடியை விட்டு நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்காக வந்த நம்மாழ்வார்க்கு பெருமாளோட தோளுக்கினியானையே கேட்டு வாங்கி கொடுத்தார். அந்த தோளுக்கினியானில் தான் ஆழ்வார் திருநகரிலேருந்து நம்மாழ்வார் இங்கே வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து எழுதினார். அதை தான் நம்ம வந்து அந்த அனத்தியன பீரியடுன்னு சொல்லுவோம். கார்த்தி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து அது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு அனுஷ்டானம் இருக்குது. ஆக அந்த மாதிரி தை ஹஸ்தம் வரைக்கும் அப்படின்னு பொதுவில் உண்டு. ஆக அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்து பார்த்தோன்னா அழகாக அப்படியே அந்த விஷயத்துக்கு பொருந்துற மாதிரி நமக்கு அது வந்து இதோட சுவாபதேசமாக அடியறது அமையறது நமக்கு அது. ஆக சுவாமி வந்து நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக என்ன சாய்க்கிறார்னா, ராஜ்யலக்ஷ்மியை போலிருக்கின்ற அந்த பாதுகைக்கு பரதனானவர் கைங்கரியம் பண்ணினார் அப்படிங்கிறத சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.